கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாடக்கோவிலான வைகல் செண்பகாரன்யேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தெய்வ சக்தியை கடங்களுக்குள் ஆவாகனம் செய்யும் காலகர்சனம் நிகழ்ச்சி நடைபெற்றது. mayiladuthurai மாவட்டம் kuthalam taluka Thiruvaigal கிராமத்தில் வைகல் நாத சுவாமி எனப்படும் செண்பகாரன்யேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற காவிரி கரையோர சிவாலயங்களில் 33வது ஆலயமான இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் 8ஆம் தேதி நடைபெறுகிறது. இதை முன்னிட்டு நேற்று முதல் காலை யாகசாலை பூஜைகள் துவங்கியது. இதையொட்டி கோவில் கர்ப்பகிரகத்தில் இருக்கும் தெய்வீக சக்தியை புனித நீர் அடங்கிய கடங்களுக்குள் எழுந்தருளச் செய்யும் காலகர்ஷணம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு புனித நீர் அடங்கிய கடங்களுக்கு வேதியர்கள் மந்திரங்கள் ஓதி மகா தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கோவில் கர்ப்ப கிரகங்களுக்கு புனித நீர் அடங்கிய கடங்கள் எடுத்துச் செல்லப்பட்டு காலகர்ஷணம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.